நம்ம பித்ருக்குன்னா என்ன சொல்றாங்க? தர்ப்பணம் கொடுக்கணும், தில ஹோமம், தில தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஸோ நம்ம இருக்கிற இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸான உலகத்துல நம்ம போய் ஒரு குளத்தங்கரையில் போனால் ஊர்பட்ட பேர் நினைக்கிற ஐயர் வந்து ஆ தர்பயாமி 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 இதுதான் சொல்றாங்க. அப்போ ரா ஸ்டோன், ரஃப் ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்கும் இங்க நம்ம கிட்ட.
இப்ப இந்த ருத்ராட்சம்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாமா? இல்ல
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பாருங்க, ஆரோக்கியத்துக்கு ருத்ராட்சம் இருக்கு, பிசினஸ்க்கு ருத்ராட்சம் இருக்கு. இப்ப வேலைக்கு போறோம் அந்த நேரத்துல போட்டுக்கலாம், மற்ற நேரம் கழட்டி வச்சிடலாம். இதை வச்சு நான்வெஜ் சாப்பிடலாமா? இதுதான் மெயினான கேள்வி.
எல்லாமே பியூர் ஒரிஜினல். இதெல்லாம்
ஒரிஜினல் நீங்க டைரக்டா தங்கம் வெள்ளியில போட்டு கோர்த்துக்கலாம். ஸோ ஜென்ரலாகவே எல்லா ஒரிஜினல் ஸ்டோன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் டைமில் நீங்கள் இப்படி உரசினீங்கன்னா அதுலேருந்து ஸ்பார்க் உள்ளே வரும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
அம் நம்ம பித்ருக்குன்னா என்ன சொல்றாங்க? தர்ப்பணம் கொடுக்கணும், தில ஹோமம், தில தர்ப்பணம், பிண்ட தர்ப்பணம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஸோ நம்ம இருக்கிற இந்த ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸான உலகத்தில் நம்ம போய் ஒரு குளத்தங்கரையில் போனால் ஊர்பட்ட பேர் நினைக்கிற ஐயர் வந்து ஆ தர்பயாமி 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 இதுதான் சொல்றாங்க. அப்போ அங்கே ஆத்மாத்மா கொடுக்கல. இப்போ வீட்டில் பொழுது நீங்கள் வந்து ஒரு மந்தார இலை வச்சுட்டு அந்த மந்தார இலையில தர்பப்புல் போட்டுட்டு இந்த விளக்கை வச்சிடணும். இந்த விளக்குக்கு மேலே இந்த விளக்கு, இதுல எந்திரம் இருக்கு இல்லையா, இந்த விளக்கு இது மேலே வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா பெருமாளோட சங்கு சக்கர நாமம் இருக்கும். பெருமாளோட திருப்பாத்து தான் இறந்தவங்க இருப்பாங்க. ஸோ இது மேலே வச்சுட்டு வாழைத்தண்டு திரி போடணும். வாழையடி வாழையாக தான் நம்ம வரோம் இல்லைங்களா? வாழை மரத்தோட எல்லா பொருளும் யூஸ் ஆகும். அதனால வாழைத்தண்டு திரி போட்டு இலுப்ப எண்ணெய் ஊற்றணும். குலதெய்வத்தோட அனுகிரகம். ஏன்னா நம்ம தலைமுறையில் அறுபத்தி நாலு தலைமுறைக்கு பிறந்து பெண் குழந்தைனா இலுப்ப எண்ணெய் ஊற்றி இல்லை விளக்கேற்றணும். இந்த பக்கத்தில் வந்து ஒரு மந்தார இலை போட்டுட்டு சுட சுட சாப்பாடு வடிக்கணும். மத்தியானம் வந்து சுட சாப்பாடு வடிக்கணும். நீங்கள் பச்சை அரிசியோ இல்லை புழுங்கல் அரிசியோ எந்த சாப்பாடாலும் சுட சாப்பாடு வடிச்சிட்டு அதில் புளி குழம்பு ஊற்றணும். நார்மலான நம்ம வீட்டில் செய்யக்கூடிய புளி குழம்பு ஊற்றி முளைக்கீரை போடணும். ஸோ இந்த மூணு பொருள் சூடாக அந்த புகை இதில் வரணும். அதுக்கு நாங்கள் மந்திரம் கொடுத்து ரொம்ப சிம்பிள் தான். பணிவான நமஸ்காரங்கள், எனது பிறப்பிற்கு காரணமான பித்திருக்களுக்கு தெய்வீக சக்தி நிறைய பெற்றுள்ள உம் அருளாசிகள் எனக்கு நல்வாழ்க்கையும் சந்தோஷம், இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதை வேண்டிட்டு ஆரத்தி காட்டிட்டு இதில் இருக்கிற ஒரு உருண்டை எடுத்து ஒரு தொன்னையில் வச்சு வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு தூவி நீங்கள் காக்காக்கு வச்சுட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டமும் போயிடும். அமாவாசை பூஜை பண்ணதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் எடுத்து தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிட்டு இதை உள்ளே வச்சுட்டு இதை மூடிட்டு டெய்லி இதுக்கு பூ வச்சா போதும்.
அவ்வளோதான்.
அமாவாசை ஒரு நாள் மட்டும் எடுத்து விளக்கேற்றினா போதும். எப்பேற்பட்ட பித்திரு தோஷமாக இருந்தாலும் சரி பண்ணிடும். இது பித்திருக்கான முடிச்சு.
ஸோ நிறைய பேர் வீட்டில் அமாவாசை வழிபாடு நிறைய பேர் பண்ணுவீங்க. ஏன்னா அமாவாசைனாலே இருக்கும். இப்போ இது நீங்கள் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, இது வந்து பித்ரு வழிபாடுக்கான விளக்கு. ஸோ இதை வாங்கி சார் சொன்ன இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ இது தோஷ நிவர்த்தி. எப்பேற்பட்ட உடம்புல வந்து தோஷம் இருக்கும். ஒரு கோயிலுக்கு போகிறோம், தீர்த்தம் கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம். ஸோ இந்த இடத்துல எச்சில் படுது, தலையில நல்லா தேய்ச்சிக்கிறோம், சாமி எனக்கு சடார் வைக்கலன்னு வைக்கிறோம். அப்போ அங்கே தோஷம் வந்து நம்மளால அந்த கோவிலுக்கு ஆகுது. தீர்த்தம் கொட்டுறோம், அதை நம்ம காலால் மெரிக்கிறோம், அந்த தீர்த்தத்தை அவமரியாதை பண்ணுறோம். அப்போ நம்ம காலால் நம்ம உடம்பு தோஷம் ஆயிடுது. இந்த தோஷத்தை போகுது தோஷ நிவர்த்தி செட் இருக்குது. இதுக்கெல்லாம் ஆயில் வந்து இது பண்ணலாம். நூற்றி முப்பத்தெட்டு மூலிகை ஆயில் விளக்கேற்றதுனால குலதெய்வமும் இறந்தவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சும் வீட்டில் அது வந்துருவாங்க. ஸோ எல்லா விதமான ரா ஸ்டோன், ரஃப் ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்கும் இங்க நம்ம கிட்ட.
இந்த ருத்ராட்சம்லாம் எல்லாருமே யூஸ் பண்ணலாமா? இல்ல யார்
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பாருங்க, ஆரோக்கியத்துக்கு ருத்ராட்சம் இருக்கு, பிஸ்னஸ்க்கு ருத்ராட்சம் இருக்கு. ஸோ க இப்போ வேலைக்கு போகிறோம், அந்த நேரத்தில் போட்டுக்கலாம், மற்ற நேரம் கழட்டி வச்சிடலாம். இதை வச்சு நான்வெஜ் சாப்பிடலாமா? இதுதான் மெயினான கேள்வி. ருத்ராட்சம் போட்டு நான்வெஜ் சாப்பிடலாம். ருத்ராட்சம் போட்டு இல்லற வாழ்க்கையில அஞ்சு முக ருத்ராட்சம் பர்மனெண்ட்டாக போட்டிங்கன்னா எதுவுமே சம்மந்தம் இல்லை. ஏன்னா இதுக்கு தீட்டே கிடையாது. சிவனோட கண்ணி துளியில வந்ததான் ருத்ராட்சம். ஸோ அம்பாலோட கழுத்துல இருந்த ருத்ராட்சம் தான் சிவபெருமான் அஞ்சு ஏழரை வினாடிகள் ஒளிஞ்சாரு. ஸோ அன்பு தான் சிவம். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், அங்கே இருக்கிற நல்ல நல்ல வைப்ரேஷனை இழுக்கணும்னா ரெண்டு பொருள் நம்ம உடம்புல இருக்கணும். ஒன்று ருத்ராட்சம், இன்னொன்று ஸ்படிகம்.
படிக்கும்
தண்ணி பனிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆனால் ஸ்படிகம். ஸோ நான் தான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, கோடி லிங்கம் ஒரு ஸ்படிக லிங்கத்துக்கு சமம். ஸோ ஒரு ஸ்படிக லிங்கத்தை வச்சு பூஜை பண்ணுறதும் கோடி லிங்கத்தை பூஜை பண்ண சமம். ஸோ இந்த ஆயிரம் ஸ்படிக லிங்கத்தை பூஜை பண்ணுறதும் ஒரு நர்மல லிங்கத்தை பூஜை பண்ண சொன்னேன்.
படிக்க மாதிரி நம்மள்ட்ட இருக்கு.
எல்லாமே இருக்கு ஸ்படிகத்துல, எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது பாருங்க. எல்லாம் ஸ்படிகம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கிறிஸ்டல் கிளியர் பேட்டர்ன்லாம் நீங்க பாத்துருங்க, கோல்டு மாதிரி டைமண்ட் மாதிரி ஜோதிக்கும்.
Okay okay okay.
So எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் உங்களுக்கு. ஸோ பெரிய சைஸ் உள்பட நம்ம கிட்ட இருக்கு.
ஓ, எல்லாமே பியூர் ஒரிஜினல் இதெல்லாம்.
ஒரிஜினல் நீங்க டைரக்டா தங்கம் வெள்ளியில போட்டு கோர்த்துக்கலாம். ஸோ ஜென்ரலாகவே எல்லா ஒரிஜினல் ஸ்டோன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட் டைமில் நீங்கள் இப்படி உரசுனீங்கன்னா அதுலேருந்து ஸ்பார்க் உள்ளே வரும். அந்த லைட் இல்லாத போது உரசுனீங்கன்னா ஸ்பார்க் வரும். ஸோ அதே மாதிரி எல்லா விதமான இதுக்கும் ட்ரீஸ் வச்சிருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பூஜை பண்ண சில இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட பொருள் வச்சிருக்கோம். சிலது நீங்கள் வச்சா மட்டும் போதும். பாருங்க, சங்க வளையல் ரெண்டுக்கு நாலுல இருந்து ரெண்டுக்கு பத்து வரையும் இருக்கு. ஸோ ஜஸ்ட் மாட்டினா போதும், பெயர் புகழ் அந்தஸ்து செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாழ்க்கை எல்லாமே கிடைச்சிரும். ஸோ விளக்கு நம்ம எல்லாத்துலயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்துருக்கோம். ஸ்டோன்ல விளக்கு நம்ம பார்த்ததே கிடையாது. பாருங்க, ஸ்டோன் விளக்கு, இந்த ப்ரெஷியஸான ஸ்டோன்லேயே விளக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் பூஜை பண்ணுற இடத்துல இல்லை ஆஃபீஸ்லேயே இது மாதிரி வைக்கலாம். ஸோ இது கந்திஷ்டி போகக்கூடிய அந்த பொருள் இது ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்படிகத்திலேயே பாருங்கள் மகாமேரு.
Okay okay.
So இது எல்லாமே பூஜை பண்ணது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரசமணின்னு சொல்லுவாங்க. ரசம் அந்த வந்து பாதரசத்துலேயே பண்ணக்கூடிய லிங்கம் எல்லாமே இருக்கும் நம்மக்கிட்ட.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.